இன்று நம்ம உலகத்திலேயே சில உயிரினங்களை பார்த்தாலே இதெல்லாம் alien மாதிரி இருக்குன்னு தோணும். ஆனா காலத்தை பல கோடி வருடங்கள் பின்னாடி திருப்பி பாருங்க. அப்போ இருந்த உயிரினங்கள் இன்றைய எந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவியையும் வெக்கப்பட வைக்கும் அளவுக்கு விசித்திரமானவை. அதுல இதெல்லாம் எப்படி உயிரோட வாழ்ந்துச்சுன்னு கேட்க வைக்கும் சில உயிரினங்களை பற்றி இன்னைக்கு பார்க்க போறோம். உண்மையான வியர்ட் ஜோன் வீடியோக்கு கடைசியில இருக்கு. அசிங்கத்தின் அரசன் வாங்க. பெகோமாஸ்டாக்ஸ். இதன் முகத்தை பார்த்தா ஒரு விஷயம் கிளியர், இதுக்கு அழகு பரிசு கிடைக்கவே கிடைக்காது. இது சின்ன உயிரினம், ஒரு கோழி அளவுதான். ஆனா அதன் தோற்றம் பார்த்தாலே மனசுக்குள்ள ஒரு அசௌகரியம். இதன் உடம்பு முழுக்க முள்ளி மாதிரி இருக்கும் கடினமான இறகுகள். பார்த்தா ஒரு ப்ரீ ஹிஸ்டாரிக் முள்ளம்பன்றி கோபமா நிற்கிற மாதிரி. ஆனால் உண்மையான பயம் அதன் பற்கள். பெகோமாஸ்டாக்ஸுக்கு வேம்பயர் மாதிரி கூர்மையான பற்கள் இருந்தது. மேலும் கீழும் நீண்டு வெளியே தெரியும் பற்கள். ஆனா ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இது மாமிச உண்ணி இல்லை, இது மூலிகை உண்ணி. அப்படின்னா இந்த பயங்கர பற்கள் எதுக்கு? விஞ்ஞானிகள் சொல்றது தற்காப்புக்காக அல்லது ரைவல்களோட சண்டைக்கு. சின்ன உடம்பு, ஆனா ஆட்டிடியூட் பெரியது. வானத்தின் ஃபிளமிங்கோ. இப்போ வானத்துக்கு போகலாம். சவுத் அமெரிக்கால கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஃப்ளையிங் கிரீச்சர் டெரோடாஸ்ட்ரோ. இது டைனோசர் இல்ல, ஆனா டைனோசர்களோட அதே காலத்துல வாழ்ந்தது. இதன் விங் ஸ்பேன் சுமார் எட்டு அடி. ஆனா இத ஃபேமஸ் ஆக்கியது அதன் வாய். டெரோடாஸ்ட்ரோவின் வாயில் கிட்டத்தட்ட ஆயிரம் மெலிந்த பற்கள். பார்த்தாலே ஒரு சீவி மாதிரி. இது என்ன செய்தது தெரியுமா? தண்ணீரை சீவி அதுல இருக்கிற பிளாங்டான் சிறிய உயிரினங்களை வடிகட்டி சாப்பிட்டது. இன்றைய ஃப்ளமிங்கோ மற்றும் வேல் இரண்டையும் மிக்ஸ் பண்ண மாதிரி. அதனால தான் இதுக்கு நிக் நேம் சேட்டன்ஸ் ஃப்ளமிங்கோ. இப்போ மீண்டும் நிலத்துக்கு. ஒரு டைனோசர் இருந்தது. வேகமா ஓடும், பறவை மாதிரி உடம்பு. ஆனா ஒவ்வொரு கையிலும் ஒரே ஒரு நகம் மட்டும். அதுதான் மோனோனைக்கஸ். பார்த்தா டீரெக்ஸ்க்கு கை யூஸ்ஃபுல் தான் போலன்னு தோண வைக்கும். இந்த நகம் அழகுக்காக இல்லை, இது ஒரு டூல். மோனோனைக்கஸ் டெர்மைட் மவுண்ட், பூச்சிக்கூண்டுகள் இவைகளை உடைக்க இந்த நகத்தை யூஸ் பண்ணியது. ஒரு டைனோசர், ஆனா லைஃப் ஸ்டைல் மாடர்ன் ஆன்டீட்டர் மாதிரி. இயற்கை உண்மையில் சொன்னது.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு இல்லை.
முள்ளு கழுத்து டைனோசர். பெரிய டைனோசர்கள் எல்லாம் சிம்பிள் பாடி ஸ்ட்ரக்சர் தான். ஆனா இதுக்கு மட்டும் விதிவிலக்கு. அமார்காசாரஸ். இதன் கழுத்து மேல இரட்டை வரிசையில் நீளமான முள்ளுகள். பார்த்தாலே ஒரு பங்க் ஹேர் ஸ்டைல் போட்டு டைனோசர் மாதிரி. முள்ளுகள் எதுக்கு? அட்ராக்ட் மேட்ஸா? எதிரிகளை பயமுறுத்தவா? பாடி டெம்பரேச்சர் கண்ட்ரோலா? ஒரே விஷயம் ஷோர், இது போரிங் டைனோசர் இல்ல.
கடலின் நைட்மேர். இப்போ உண்மையான வியர்ட் ஜோனுக்கு வர்றோம். கடல். Two hundred and forty seven million வருடங்கள் முன்னாடி வாழ்ந்த ஒரு மெரீன் ரெப்டைல் அட்டோபோடன்டேட்டஸ். முதலில் இதை கண்ட சயின்டிஸ்ட் ஒரு விஷயத்துக்கு ஷாக் ஆனாங்க. இதுக்கு ஜிப்பர் மாதிரி வாய் இருக்குன்னு நினைச்சாங்க. உண்மை என்ன? பின்னாடி முழு ஃபாசில்ஸ் கிடைச்சப்புறம் உண்மை வெளிச்சத்துக்கு வந்தது. சுத்தியல் வடிவ மூக்கு, ஆயிரக்கணக்கான சிறிய பற்கள், பாசிகள், சிறிய உயிரினங்கள் ஃபில்டர் பண்ணி சாப்பிடுற லைஃப் ஸ்டைல். ஒரு ரெப்டைல், ஆனா ஃபீடிங் ஸ்டைல் ஃபிஷ்ஷுக்கும் வேலுக்கும் நடுவுல. கடைசியாக கடலில் இருந்த ஒரு நைட்மேர் கிரீச்சர் ஹெலிகோப்ரியான். இதன் கீழ்தாடையில் சுருள் வடிவ பற்கள், ஒரு பஸ் சா போல. வாயை மூடும்போது அந்த பற்கள் சாஃப்ட் பிரேயை ஸ்லைஸ் பண்ணும். இந்த எல்லா உயிரினங்களும் நமக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறது. எவல்யூஷனுக்கு அழகு முக்கியமில்ல, சர்வைவல் தான் முக்கியம். அசிங்கமா இருந்தாலும் விசித்திரமாக இருந்தாலும் அவை தங்களோட உலகத்துல பெர்ஃபெக்ட்டா ஃபிட் ஆனவை. இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எதுதான் மிகவும் வியர்டா தோணுச்சு? இன்னும் இப்படிப்பட்ட mind blowing prehistoric content வேணும்னா ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.